ஜனாதிபதி தேர்தல் சிங்கள மக்களுக்கு இருக்கின்ற ஆர்வம் எங்களுக்கு இல்லை. சந்தர்ப்பத்தை நாங்கள் நழுவ விடாமல் தமிழ் மக்கள் சார்பிலே ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்துவதற்காக நாங்கள் எல்லா நடவடிக்கைகளிலும் இறங்கியிருக்கின்றோம். பிழையான நடவடிக்கைகள், எங்களுக்கு மனவருத்தத்தை தரக்கூடிய நடவடிக்கைகள் பற்றி வெளியிட வேண்டும் என்ற எண்ணத்திலே நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை தேர்ந்தெடுக்க இருக்கின்றோம். எங்களுடைய தமிழ் மக்கள் சார்பிலே ஒரு பொது வேட்பாளரை அவர்கள் நியமித்தால் அவருக்கு மட்டும்தான் நாங்கள் அவரோடு சேர்ந்து அவருக்காக நாங்கள் உழைப்போமே ஒழிய இதுவரை காலமும் நாங்கள் வாக்களித்து எங்களை கைவிட்டவர்களுக்காக நாங்கள் எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அது இந்த எலெக்ஷன் வரைக்கும் அது தண்டபாட்டில் வரும். அவைக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் எலெக்ஷன் வந்த உடனே நாங்கள் உங்களுக்கு இதை தர்றோம் அதை தர்றோம் ரெண்டு செய்வினோம் இதை செய்யணும் எல்லாம் செய்வினோம், அதுக்கு பிறகு தான் மறந்துடுவினோம். ஆகவே இதை நாங்கள் கண்டு கண்டு நாங்கள் பழக்கப்பட்டு விட்டோம். தமிழ் மக்கள் பொது வேட்பாளருக்கும் வாக்களித்து சிங்கள வேட்பாளர் ஒருவருக்கும் தங்களுடைய இரண்டாவது மூன்றாவது வாக்குகளை அளிப்பதற்கு முன் வந்தால் அதை நாங்கள் நிறுத்த முடியாது. ஜனாதிபதி அவர்கள் கூட எத்தனையோ விஷயங்களிலே எங்களுக்கு ஆதரவு அளிப்பதாக கூறியிருந்தார். அதிலே இருந்து அவர் விடுபட்டு கொண்டார். இவ்வாறான நிலையிலே ஆதரவு இருந்தால் கூட சில நேரங்களிலே அவர்கள் கூறுவதை செய்ய முடியாது இருக்கும் போது நாங்கள் தொடர்ந்தும் ஆதரவு கொடுக்க முடியுமோ தெரியவில்லை.